அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு சுனாமி தந்த ஒரு பொக்கிஷம். இரண்டாயிரத்தி நான்கு டிசம்பர் இருபத்தாறு அதிகாலையில் தமிழ்நாட்டில் சுனாமி தாக்கிய போது பல எண்ணற்ற உயிர்கள் பலியானார்கள். இது ஒரு வருத்தத்தக்க விஷயமான இருந்தது. உலக அளவில் ஒரு மிகப்பெரிய ஒரு பேரழிவாக கருதப்பட்டது. அந்த சூழலில் அதே சுனாமி அடித்தப்ப தமிழ்நாட்டில் மகாபலிபுரம் அருகே சாளுவன் குப்பம் என்ற அருகே சுனாமி தாக்கிய போது அங்கு கடலுக்குள் இருந்த ஒரு வரலாற்று பொக்கிஷம், ஒரு பாறை வெளியே தெரிந்தது. அந்த சுனாமி வந்துட்டு போனதுலேருந்து அந்த பாறை தெரிந்தது. அந்த பாறையில் ஒரு கல்வெட்டு தெரிந்தது. அந்த கல்வெட்டில் என்ன செய்தினா, ராஷ்டிரகூட மன்னர் மூன்றாம் கிருஷ்ணனுடைய கல்வெட்டு அது. அதில் முருகன் கோயிலுக்கு தானம் அளித்ததாக சொல்லப்பட்டுள்ளது. அந்த பாறைகள் பல்லவர் கால கோயிலாக இருக்கலாம் அப்படின்னு வரலாற்று அறிஞர்கள் அகழாய்வு செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அந்த தீவிர அகழாய்வுக்கு பிறகு அந்த பாறைக்கு கீழே, அந்த கற்கோவில், பல்லவர் கால கற்கோவிலுக்கு கீழே தமிழருடைய பொக்கிஷமான முருகன் கோவில் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த உலகின் மிக பழமையான சங்ககால முருகன் அந்த கோவிலை பற்றி குறிப்பாக கல்லால், அது பாறையாலேயே செய்யப்பட்ட வேல், இது வரைக்கும் நீங்கள் எங்கேயும் பார்த்துருக்க முடியாது. அப்படி ஒரு ஒரு அரிய ஒரு வரலாற்று பொக்கிஷம். இதை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் டிகோட் பண்ண போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மகாபலிபுரம் அருகே உள்ள சாளுவன் குப்பம் சங்க காலத்தில், அதாவது பழங்காலத்தில் திருவிழிச்சில் அப்படின்னு அழைக்கப்பட்டுள்ளது. இது புறநானூறு வாயிலாக நம்ம தெரிந்து கொள்ளலாம். சுனாமி வந்து தாக்கிய போது அங்கு கடலுக்குள் இருந்த அந்த பாறை தென்பட்டது அப்படின்னு சொன்னேன். அந்த பாறையில் ஒரு கல்வெட்டு இருந்தது சொன்னேன். அது ராஷ்டிரகூட மன்னர் மூன்றாம் கிருஷ்ணனுடையது அப்படின்னு சொன்னேன். அதில் உள்ள செய்தி என்னன்னா, திருவிழிச்சில், அதாவது தற்போதைய சாளுவன் குப்பம், அங்கே இருந்த முருகன் கோவிலுக்கு தானம் அளித்ததாக, விளக்கரிக்க தானம் அளித்ததாக அந்த கல்வெட்டு செய்தி சொல்லுது. அப்ப வரலாற்று அறிஞர்கள் குழப்பமடைகிறாங்க. ஏன்னா இங்க பாறைகள் தான் தென்பட்டது, இங்க இந்த கல்வெட்டுல இது மாதிரி முருகனுக்கு தானம் அளித்ததாக, விளக்கரிக்கு தானம் அளித்ததாக சொல்லப்பட்டுள்ளதே அப்படின்னு யோசிச்சு தீவிர அகழாய்வு பண்றாங்க. முதல்ல மேடா உள்ள இடத்துல அகழாய்வு செய்யறாங்க. அங்க சுடுமண்ணால் ஆன சுவர்கள், பழங்கால சங்ககால கற்கள், செங்கல், பழங்கால நாணயங்கள், மண்பாண்டங்கள், இப்படி சங்ககால சம்பந்தமான பொருளே கிடைத்துள்ளது. இதனால இன்னும் அகழாய்வை இன்னும் தீவிரப்படுத்துறாங்க. அப்ப ஆழமா தோண்டி பார்க்கலாம் அப்படின்னு பார்க்குறாங்க. அந்த பாறைக்கு அடியில் செங்கற் கட்டிடங்கள் தெரிய வருகிறது. பாறைகள் மேல பல்லவர் கால கற்கோவில் இருந்துச்சுல்ல, இந்த எண்ணற்ற தூண்கள் இருந்தது பாறைகளால் ஆனது. அந்த தூண்கள்ல ஏகப்பட்ட கல்வெட்டுகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. அதாவது ஒரு கதை சொல்லுவாங்க, மகாபலிபுரத்துல ஏழு கோபுரங்கள் இருந்ததாகவும் அக்காலத்துல வந்த ஆழி பேரலை, அதாவது சுனாமி வந்து தாக்கி அதெல்லாம் அழிந்ததாகவும் சொல்லப்படுது. அதுல இந்த ஒரு முருகன் கோயிலும் அந்த பேரழிவுல புதைந்திருக்கலாம் அப்படின்னு வரலாற்று அறிஞர்கள் கருதுறாங்க. இந்த மகாபலிபுரம் சாளுவன் குப்பத்துல கிடைத்த மூன்றாம் கிருஷ்ணனுடைய கல்வெட்டு செய்தியை சொன்ன. அடுத்ததா ஒரு கல்வெட்டு செய்தி. இது கிபி எண்ணூத்தி ஐம்பத்தெட்டாம் ஆண்டு கல்வெட்டு ஒன்றில் மகாபலி மகாபலிபுரத்தை சேர்ந்த கீரார் பிரியன் என்பவர் பத்து களஞ்சி பொன் அந்த முருகன் கோயிலுக்கு கொடுத்துள்ளார். அவர் கொடுத்த தானத்திலிருந்து அந்த வட்டியிலிருந்து கார்த்திகை மாதத்தில் திருவிழா ஏற்பாடு செய்ய ஊரார் மற்றும் சபையோரை கேட்டுக்கொண்டதாக அந்த கல்வெட்டு செய்தி சொல்லுது. அடுத்து மணியூரில், அதாவது தற்போதைய திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள மணியூரில் வாழ்ந்த ஸ்ரீ கம்பட்டான மனைவி வசந்தனார் என்ற பிராமண பெண் அக்கோயிலுக்கு விளக்கரிக்க பதினாறு களஞ்சி பொன் கொடுத்துள்ள இன்னொரு கல்வெட்டு செய்தி சொல்லுது. அதாவது இந்த பிராமண பெண் அந்த விளக்கரிக்க கொடுத்த அந்த செய்தி கிபி எண்ணூத்தி பதிமூணாம் ஆண்டு சேர்ந்த ஒரு கல்வெட்டு செய்தி. அது எல்லாம் அந்த இடத்துல தான் கிடைக்கிது. எங்க மகாபலிபுரம் சாளுவன் குப்பத்தில் பாறைகள் தெரிஞ்சதில் அந்த பாறைகளில் இருந்த தூண்களில் உள்ள கல்வெட்டு செய்திகள். மூன்றாவதாக இன்னொரு தூணில் முதலாம் ராஜராஜ சோழருடைய கல்வெட்டு ஒன்று உள்ளது. மற்றும் பல்லவ மன்னர்கள், ராஷ்டிரகூட மன்னர்கள், கடைசியாக மூன்றாம் ராஜேந்திர சோழன், இவரோட தான் சோழர் ஆட்சி முடிஞ்சது. அவருடைய கல்வெ கல்வெட்டும் அங்கே உள்ளது. இந்த கிடைத்த கல்வெட்டுகள் அனைத்திலுமே பல்லவர் கால கற்கோவிலாக இருக்கு தென்பட்டுச்சுல, இதில் உள்ள கல்வெட்டுகள் எல்லாமே அங்கு முருகன் கோவில் இருந்ததாக கல்வெட்டு செய்தி சொல்லுது. அதாவது சுப்பிரமணியருக்கு கோயில் அங்கு இருந்ததாக அந்த கல்வெட்டு செய்தியில சொல்லப்படுது. அந்த பாறைகளை இன்னும் அகழ்வா அகழாய்வு செய்து தோண்ட தோண்ட வரலாற்று ஆய்வாளர்களுக்கு அதிர்ச்சி. என்ன காரணம்னா, தோண்ட தோண்ட அடியில சங்ககால செங்கற்கள் கட்டிடங்களாக தென்படுது. அந்த செங்கல் கட்டிடங்கள், கண்டுபிடிக்கப்பட்ட அந்த செங்கல் கட்டிடங்கள் மூன்று அடுக்கு செம்புரைய கற்கள், கற்களுக்கு மேல் செங்கல்கள் வைத்து கட்டப்பட்டுள்ளது மூன்று அடுக்குகளாக. இந்த செங்கற்கள் புகார், உறையூர், மாங்குடி, அரிக்கமேடு போன்ற இடங்களில் கிடைத்த செங்கல்லை இந்த செங்கல்லும் ஒத்து போகுது. அப்ப சங்ககால ஒரு கட்டிடங்கிறது இப்போ உறுதியாகுது. சுண்ணாம்புகளை கொண்டு செங்கற்களை ஒட்டி, அதாவது இப்போ சிமெண்ட் பூசுறோம்ல, அப்போ வந்து செங்க சுண்ணாம்பு வைத்து பூசப்பட்டுள்ளது. சுண்ணாம்பை கொஞ்சம் அது வெளி தண்ணி வந்து தண்ணீரெல்லாம் வந்து உள்ளே பூராமல் இருக்கிறதுக்கு சுண்ணாம்பை வந்து தடிமனாக பூசப்பட்டுள்ளது. இது போன்ற இந்த மாதிரி வகையான கட்டுமானங்கள் சங்க காலத்தில் தான் கட்டப்பட்டுள்ளது. அதுவும் செங்கற் கட்டிடங்கள் இருக்கும் பொழுது இதெல்லாம் சங்ககால கட்டிடங்கள் அப்படிங்கிறது இதன் மூலமாக உறுதி செய்கிறாங்க வரலாற்று ஆய்வாளர்கள். ஆறாம் நூற்றாண்டுல ஏதோ ஒரு இயற்கை பேரிடரில் தான் இந்த பழமையான முருகன் கோவில் ஒரு இயற்கை பேரழிவால் அழிந்து போயிருக்கலாம், அதாவது மண்ணுக்குள் புதைந்து போயிருக்கலாம் அப்படின்னு வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. அதன் பிறகு ஏழாம் நூற்றாண்டில் பல்லவர்கள் அந்த செங்கற் கட்டிடங்கள் மீது இவர்கள் பாறைகளை அடுக்கி கற்கோவிலாக கட்டியுள்ளார்கள். ஏன்னா ஏழாம் நூற்றாண்டுக்கு பிறகுதான் கற்கோவிலாக கட்டும் பழக்கம் தமிழகத்தில் வந்தது. அந்த செங்கற்கள் கட்டுமானங்களை கண்டுபிடிச்சாங்கல்ல, அந்த செங்கற்கள் சுற்றுச்சுவர்களுடன் பிரகாரமும் கொண்டு அமைந்துள்ளது. ரெண்டு மீட்டர் நீளமும் ரெண்டரை மீட்டர் அகலமும் கொண்டு அந்த கருவறை செங்கல் அடுக்குகளாக கட்டப்பட்டுள்ளது என்று வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்றாங்க. அங்கு முருகன் வர்ணம் பூசப்பட்ட ஒரு முருகன் சுடுமண்ணால் செய்யப்பட்டு இருந்திருக்கலாம் அப்படின்னு வரலாற்றறிஞர்கள் கருதுறாங்க. இப்படிதான் அங்க வழிபட்டிருக்காங்க, அது வழிபாடு செய்துள்ளார்கள். கோயிலுக்கு முன்புறம் செங்கல் அடித்தளம் அமைத்து அங்கு ஒரே பாறையால் பாறையாலான வேல் கம்பு போன்று, இப்போ வேல் கம்பு இருக்குல்ல முருகனுக்கு, அந்த வேல் பாறையால் கல்லாலேயே செதுக்கப்பட்டுள்ளது, ஒரே கல்லால். ஆனால் தற்போது அது என்னவென்று தெரியாமல், அதோட அருமை தெரியாமல் அதை உடைத்திருக்கிறார்கள். அதை போய் ஒட்டி வைத்துள்ளார்கள். அதை உங்களுக்கு டிஸ்பிளேல காமிக்கிறேன். புறநானூறு ஐம்பத்தி ரெண்டாவது வரியில என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, கலிகெழு கடவுள் கந்தம் கைவிட, இதில் கந்தம் என்றால் கல்லால் ஆன வேல் அப்படின்னு சொல்றாங்க. அகழாய்வுல என்ன சொல்றாங்க வரலாற்றறிஞர்கள்லாம், இப்படி ஒரு கல்லால் ஆன வேலை இது வரைக்கும் நாங்க பார்த்ததில்ல, இதுவே முதல் முறை, இது அப்படி ஒரு சிறப்பு வாய்ந்தது, தமிழருக்கு கிடைத்த பொக்கிஷம் அப்படின்னு வரலாற்றறிஞர்கள் சொல்றாங்க. பதிமூணாம் நூற்றாண்டில் மூன்றாம் ராஜேந்திர சோழர் காலத்தில் சாளுவங்குப்பத்தில் சுனாமியோ அல்லது புயலோ ஏற்பட்டிருக்கக்கூடும். இதுல தான் அந்த செங்கல் கட்டுமானம் பழைய முருகன் கோயில் இருந்த இடத்துல மேலே செ பல்லவர்கள் க கட்டினாங்கள கற்கோவில், மூன்றாம் ராஜேந்திர சோழர் காலத்தில் ஏதோ ஒரு பேரழிவு ஏற்பட்டு அதுவும் மண்ணுக்குள் புதைந்திருக்கலாம். அந்த செங்கல் கட்டிடங்களை எப்படி சங்ககாலம் அப்படிங்கிறது ஆதாரமாக என்ன சொன்னோம், சோழர்களுடைய செப்பு காசுகள், சுடுமண்ணால் ஆன சுவர்கள், பித்தளை விளக்குகள், சுடுமண்ணிலே உள்ள விளக்குகள், அது மட்டும் இல்லாமல் குரவை கூத்து என்று சொல்லப்படும் சிலப்பதிகாரத்தில் ஐந்து பெண்கள் சொல்லுவாங்கல்ல குரவை கூத்து, குரவை கூத்தாடும் புடைப்பு சிற்பமும் அங்கு அங்குள்ள அகழாய்வுல கண்டுபிடிக்கப்பட்டது. இதெல்லாம் வைத்து தான் இது சங்ககால முருகன் கோயில், உலகின் பழமையான முருகன் கோயில் அப்படின்னு என்று சொல்லப்படுது. அதன் மீது ஏழாம் நூற்றாண்டு ஆறாம் நூற்றாண்டோட அது மண்ணுக்குள் புதைந்திருக்கு. அந்த செங்கல் கட்டிடம் மீது பல்லவர் காலத்தில் கற்கோவிலாக பல்லவர்கள் கட்டியுள்ளார்கள். அதுதான் இப்போ தற்போது ரெண்டாயிரத்தி நாலில் வந்த சுனாமி அதை வெளிப்படுத்தியது. நமக்கு சுனாமி தந்த பொக்கிஷம் ஒரு அழகிய முருகன் சங்ககால முருகன் கோயில். அதாவது சங்ககால முருகன் கோயில் அங்கே சாளுவன் குப்பம், அதாவது திருவிழிச்சீல் அப்படின்னு பழங்காலத்தில் சொல்லப்பட்ட ஊரில் அங்கே முருகன் கோயில் கட்டப்பட்டுள்ளது. செங்கல் பல செங்கல் கட்டிடங்களாக. ஆறாம் நூற்றாண்டில் ஏதோ ஒரு பேரழிவு காரணமாக அது மண்ணுக்குள் புதைந்துள்ளது. அதன் பிறகு ஏழாம் நூற்றாண்டுக்கு பிறகு பல்லவர் காலத்தில் அங்கு கற்கோவிலாக அதன் மீது கட்டப்பட்டுள்ளது. அப்போது மூன்றாம் ராஜேந்திர சோழர் காலம், அதாவது பதிமூணாம் நூற்றாண்டில் ஏதோ ஒரு பேரழிவு இயற்கை சீற்றது காரணமாக அது மீண்டும் மண்ணுக்குள் புதைந்திருக்கலாம் பல்லவர் கால கற்கோவில். இப்போ இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு வந்த சுனாமி அதை வெளி வெளிக்கொண்டு வந்துள்ளது. அந்த பல்லவர் கால கோவிலை கண்டுபிடித்ததன் விளைவாக நம்மளுடைய தமிழருடைய பொக்கிஷம் முருகன், உலகின் பழமையான முருகன், சங்க காலத்தில் மக்கள் வழிபட்ட அந்த கோயிலை நம்ம இன்னைக்கு பார்க்க முடிஞ்சிச்சு. அதை வந்து சீர்படுத்தி சரி செய்து அதை வந்து மேம்படுத்த வேண்டும் அப்படிங்கிறது வரலாற்று அறிஞர்களுடைய, நம்ம போன்ற வரலாற்று ஆர்வலருடைய ஒரு வேண்டுகோள். இந்த வீடியோ அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துங்க, ஃப்ரெண்டுகளுக்கு நிறைய ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. வேற ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். நன்றி.